ஹெச் இப்ராஹிம் அப்படிங்கிறவங்க புர்னையிலிருந்து கேட்குறாங்க, இஸ்லாமிய இளைஞர்கள் மத்தியில் மது கஞ்சா அதிகரிக்கும் நிலையில் பள்ளிவாசல் மற்றும் இயக்கங்கள் மத்தியில் பிரச்சாரம் இல்லை ஏன்? பூரண மதுவிலக்கு இஸ்லாம் தீர்வு என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த மது போதை கஞ்சா தமிழ்நாட்டில் இப்போ ரொம்பவே இருக்குது, ரொம்ப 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 நிலைமை மோசமாகிக்கிட்டு இருக்குது. அதுவும் குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்து இளைஞர்கள் அதில் அதிகம் பாதிக்கப்படுறாங்களோ என்று எண்ணுகிற வகையில் முஸ்லீம்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பதிகள் பகுதிகளில் இந்த சிக்கல் அதிகமாக வளர்ந்து கொண்டே வருகிறதுங்கிற தகவல் நம்ம போகிற இடங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கிறது. இதுக்கு எதிராக ஒரு பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டிய, இதை ஒழித்து கட்டுவதற்கான வேலைகளில் ஈடுபட வேண்டிய பொறுப்பு மற்ற யாரையும் விட முஸ்லீம்களாகிய நமக்கு தான் இருக்கிறது. இதை நாம் வெறுமனே பிரச்சாரம்னு சொன்ன உடனே அதனுடைய தீமைகளை பற்றி பேசுறது வைக்கிறது இப்படித்தான் நம்ம யோசிக்கிறோம். அதுக்காண்டி ஒரு பொதுக்கூட்டம் போடுறது, ஒரு துண்டு பிரசுரம் கொடுக்கறது, அப்படியாக நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அது ஒரு எஃபெக்டிவான தீர்வு அல்ல, வழி அல்ல. ஏன்னா நீங்கள் இதை மாட்டக்கூடிய ஆட்கள்கிட்ட போய் கேளுங்களேன், இதனுடைய தீமைகள் தெரியாமல் இதை செய்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? குடிக்கிறவரோ கஞ்சா சாப்பிட்றவரோ இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து அதனுடைய விளைவுகள் தெரியலை அப்படி உங்களை விட சூப்பராக பாடம் நடத்துவாங்க. நீங்கள் போய் இப்போ உட்காருங்க, இதை குடிச்சு குடிச்சு உடம்பு வீணா போச்சு, குடிச்சு குடிச்சு மன நிம்மதி போச்சு, குடிச்சு குடிச்சு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, என் பணம் ஃபுல்லாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு அனுபவம் நீங்களாவது பார்த்துட்டு பேசுவீங்க. குடிக்காத ஆட்கள் மற்றவங்க என்ன செய்கிறாங்கன்னு படிச்சுட்டு பேசுவீங்க. ஆனால் அதில் அதில் கிடக்கிறான களத்தில் கிடக்கிறான அவங்களுக்கு அவங்க அதை உணர்ந்தே பேசுவாங்க. தீமை தெரியாமல் விழல, தீமையெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியுது. பிறகு என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு தீமையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு வெறுமனே அது தீமை என்று சொல்லப்படுகிற அதனால் ஏற்படுகிற கேடுகளை பற்றிய அறிவு மட்டுமே போதாது. அந்த அறிவை தாண்டி ஒரு அச்சம் தேவைப்படுகிறது. இந்த தீமையை நீ செய்தால் இந்த பாவத்தை, ஏன்னா வெறும் தீமையாக நேரடி தீமையா இல்லை, நேரடியாக அவன் அதை சாப்பிடும் பொழுது புற சுற்று வட்டாரத்தில் அதனால் சில தீமைகள் எழுந்தாலும் அதை சாப்பிடுகிற பொழுது அவன் தீமையை உணரலை, ஏதோ ஒரு நன்மையை உணர்றான், ஏதோ ஒரு ரிலாக்ஸை உணர்றான், ஏதோ ஒரு ஹாப்பினஸை உணர்றான், ஒரு மகிழ்ச்சியை உணர்றான். அந்த அதன் விளைவாகத்தான் தொடர்ந்து அந்த அதை அந்த பொருளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு அதை நோக்கி வர்றான். அப்போ வெறுமனே அறிவு மட்டும் போதாது, அதை தாண்டி ஒரு அச்சம் வேணும். அந்த அச்சத்தை விதைக்கிற வேலைகளை நம்ம செய்யணும். அச்சம் என்ன? அல்லாஹ்வை பற்றிய அச்சம், மறுமையை பற்றிய அச்சம். அது அது அதை இது குறித்த விஷயங்களை சொல்லி நாம் அவங்களுக்கு பிரச்சாரம் செய்தால் மீட்டெடுக்கலாமே தவிர, வெறுமனே பிரச்சாரம்னு சொன்ன உடனே பல பேருடைய போக்கு அதனுடைய தீமைகளை பற்றி பட்டியலிடுறது, அதை சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும், காசு போகுது, பிரச்சனைகள் நிறைவேறுது, அதை குடிச்சு புட்டு போய் நிறைய பேரை வண்டியை ஓட்டுறீங்க, வண்டியை ஓட்டி பல பேர் செத்து போகிறாங்க, நீங்கள் குடிச்சு குடிச்சு உங்கள் உடம்பு இளமையிலேயே கெட்டு போயிடுது, உங்கள் மனைவி வந்து தெருவில் நடுத்தருவில் நிற்கிறாங்க, பிள்ளைங்க அனா அனாதைகள் ஆகிறாங்க, இந்த காசு பணம் எல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறதெல்லாம் வீணாக போகுது, இதுவெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுது. இந்த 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 செய்தியின் வழியாக மீட்டெடுக்க நினைத்தால் அது அது வந்து பயனுள்ள வழிமுறை இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். உண்மையான வழிமுறை என்னன்னு கேட்டா, இதை நீங்க சொல்ல அச்சத்தை விதைங்க. அச்சத்தை விதைச்சிட்டா கேடுகளை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
அந்த அச்சப்பட வேண்டியவன் சொல்லுகிறான், அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் சமூகத்தை இந்த இந்த குடிபோதையிலிருந்து மீட்டெடுத்தாங்கல்ல, நூறு சதவீதம் அந்த மக்களை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தாங்களே, எப்படி கொண்டு வந்தாங்க, எப்படி நடந்துச்சு, அவங்க என்ன பிரச்சாரம் பண்ணாங்க, என்ன தீமைகள் எடுத்து சொன்னாங்க, அதனுடைய கேடுகளை பற்றி என்ன பேசுனாங்கிறீங்க? பக்கம் பக்கமாக மணிக்கணக்கில் இன்னைக்கு நம்ம பேசுகிற மாதிரி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தீமை அதற்கு எதிரான பிரச்சாரம் உண்டா? குர்ஆன்ல ரெண்டே ரெண்டு வசனம் அல்லாஹ் சொன்னா ரசூலுல்லாஹ் எடுத்து சொன்னான். என்ன சொன்னா அல்லாவும் அல்லாவும் பெருசா பக்கம் பக்கமாலாம் அதில் விவாதிக்கல. எப்படி சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். இறை நம்பிக்கையாளர்களே, மதுபானம், சூதாட்டம், குறிகேட்டல், அம்பெறிதல் இவைகள் எல்லாமே ஷைத்தானுடைய அசுத்தங்களாகும். ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய செயல்களின் தீங்குகள், தீமைகள், பாவங்கள், அசுத்தங்களாகும். ஃபஜ்தனிபு, அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இது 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 என்ன ஒரு பெரிய பயங்கரமா பாரதூரமா அதை பத்தி அப்படி அப்படி சொல்ல முடியுமா? இதை விலகிக்க, இது ஷைத்தானுடைய செயல், விலகிக்க. அடுத்த வசனத்துல அதுக்கான காரணத்தை கொஞ்சம் சொன்னான். இன்னமா யுரீது ஷைத்தான் அன் யூகிஅ பைனகுமுல் அதாவத்த வல் பக்லா ஃபில் ஹம்ரி வல் மைசிரி வயசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹி வ அனிஸ் ஸலா ஃபஹல் அன்தும் முன்தஹூன். முதல் வசனத்துல ஷைத்தான் வேலை விலகிக்கேன்னா நீ வெற்றி பெறுவ. ரெண்டாவது வசனத்துல மதுபானத்தின் வழியாக, சூதாட்டத்தின் வழியாக ஷைத்தான் உங்களிடத்திலே பகைமையையும் வெறுப்பையும் உண்டாக்க நினைக்கிறான். அல்லாஹ்வுடைய நினைப்பை விட்டு உங்களை தூரமாக்க நினைக்கிறான். தொழுகையை விட்டு தடுக்க நினைக்கிறான். நீங்க விலகிக்க மாட்டீங்களா? முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இந்த அறிவிப்பு தான், இவ்வளவுதான் இந்த செய்தி. காரசாரமா பயங்கரமா கோவப்பட்டு எரிச்சல் விட்டு ஆயின்னு அல்ல உருட்டெல்லாம் செய்யல, பயங்கர சப்தம்லாம் ஒண்ணும் இல்லை. ரெண்டு செய்தியை ரெண்டு வசனத்தை இறக்கி வச்சேப்பா விலகிக்கிறது நல்லது இல்லை, முடிஞ்சு. சொன்ன மறு நிமிஷத்துல வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சிருந்த மது பாட்டில்கள் பேரல் பேரலா கொண்டு வந்து அள்ளி ஊத்தி அதை பார்த்தவர் வர்ணிக்கிறார். அப்படியே ஆறு ஓடுன மாதிரி ஓடிச்சுப்பா, என்ன வீட்டுல எல்லா வீட்லயும் அள்ளி ஊத்திட்டாங்களே. இப்ப இன்னைக்கு நம்ம இந்த வசனத்தை சொல்லலையா, பேசலையா, இவ்வளவு பேசுறோம். ஆனா அல்லாஹ்வுடைய அச்சம் விதைக்கப்படாத காரணத்தினால் அது நல்ல மாற்றங்களை தரல, பெரிய பாதிப்புகளை உண்டாக்கல. அதை நாம விதைச்சு விட்டு அதுக்கு பிறகு நம்ம சொன்னோம்னா அல்லாஹ் சொல்லிட்டானா முடிஞ்சு, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்களா முடிஞ்சிச்சுன்னு எல்லா தீமைகளுக்கும், இது மதுபானத்துக்கும் கஞ்சாவுக்கும் மட்டும் இல்லை, எந்த தீமைகளிலிருந்து இந்த சமூகம் விடுபட வேண்டும் என்று சொன்னாலும் அனைத்திற்குமான அடிப்படை நீங்க அந்த சமூகம் தீமை போக்குவரத்து அது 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 அதுவும் இருக்கு. நான் அதுக்காண்டி நூறு சதவீதம் அது நன்மையே தரலன்னு சொல்ல வரல, அதுவெல்லாம் மாற்றத்தை தரும் தான். ஆனால் நூறு சதவீதம் வென்றெடுப்பதற்கான வழிங்கிறது அல்லாஹ்வுடைய அச்சத்தை விதைப்பதில் தான் இருக்கிறது. இது பொதுக்கூட்டங்கள், பிரச்சாரங்கள் என்பதன் வழியாக முன்னெடுப்பதை விட ஒவ்வொரு குடும்பத்திலும் அல்லாஹ்வுடைய அச்சம் குறித்த பேச்சுக்களை அதிகப்படுத்தணும். ஒவ்வொரு வீடுகளில் ஒரு தாய், தந்தை, பிள்ளைங்க, அண்ணன் தம்பி எல்லாருடைய பேச்சு வழக்குகளும் சமூக பழக்க வழக்கங்கள் மாற்றப்படணும். இன்னைக்கு நம்மிடத்துல அல்லாஹ்வுடைய அச்சம் குறித்த பேச்சுவார்த்தை ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதன் விளைவாக தீமைகள் அதிகரித்து போச்சு என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்படி நம்முடைய குடும்பங்களை மாற்றுவதன் வழியாக இந்த சமூக தீமையை நம்ம நம்மிடமிருந்து நம்ம ஓட ஓட விரட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். இதுக்கான பொறுப்பும் கடமையும் நம்ம எல்லாருக்கும் இருக்குங்கிறது புரிஞ்சுங்க. எல்லாரும் சேர்ந்து செஞ்சோம்னா ரொம்ப எளிது.